ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் சங்கீதம் முப்பது பதினொன்று. என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர், என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? பிரதீப் எப்போவுமே சண்டே ஆனாலே தன்னுடைய மனைவிக்கு எதையாவது உதவி செய்கிறது வழக்கம். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அன்னைக்கு சண்டேங்கிறனால சரி வெங்காயம்லாம் எடுத்து உரிக்க ஆரம்பிப்போன்னு உரிக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் அவங்க மனைவி சொன்னாங்க, ரொம்ப ஒன்றும் வெங்காயம்லாம் எனக்கு இப்போ தேவையில்லை, இந்த கொஞ்சம் மட்டும் போதும்னு சொல்லி எடுத்தாங்க. அப்போ பிரதீப் கேட்டாங்க, ஏன் அப்படி என்ன செய்ய போகிற, கொஞ்சோண்டு போதுமா அப்படின்னு கேட்டதும் அவங்க சொன்னாங்க, இல்லை காலையில் டிஃபனுக்கு தானே, அப்போ வேறு எதுவும் ஸ்பெஷல் எதுவும் செய்யலையான்னு கேட்டாங்க. அப்போ அவங்க மனைவி சொன்னாங்க, உப்புமா தான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னதுமே அவங்களுக்கு கூட கொஞ்சம் கண்ணீர் வர ஆரம்பிச்சிச்சு. அப்போ அவங்க மனைவி கேட்டாங்க, அதுக்கு எதுக்கு அழுகுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ பிரதீப் சொன்னாங்க, நான் அழலை, வெங்காயம் வெட்டினேன்ல அதுலேருந்து தான் எனக்கு கண்ணீர் வருது, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழித்து திரும்ப மதியானத்துக்காக திரும்ப ரெடி பண்ண ஆரம்பித்தாங்க. அப்பவும் பிரதீப் இந்த வெங்காயம் எதுக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோடு கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தார். அப்போ சரி இன்னும் கொஞ்சம் வெங்காயமும் வேணுமே அப்படின்னு சொல்லி இன்னும் ரெண்டு மூணு வெங்காயத்தை எடுத்துகிட்டு வந்தாங்க பிரதீப்போட மனைவி. என்ன நீ தான் எந்த ஸ்பெஷலும் இன்னைக்கு செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு சர்ச்சுக்கும் வந்துட்டு இப்போ என்ன என்ன செய்ய போகிற அப்படின்னு கேட்டாங்க. இல்லை மத்தியானம் சும்மா பிரியாணினா டக்குன்னு வச்சிடலாம்ல, அதுக்காகத்தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே பரவாயில்லையே பிரியாணியாவது செய்கிறாளே அப்படின்னு சொல்லி ஓரளவு சந்தோஷப்பட்டுக்கிட்டாரு பிரதீப். அப்போந்தான் பிரதீப் சொன்னார், வெட்டுற வெங்காயம் உப்புமாக்குன்னா கண்ணீர் ரெண்டு மடங்காக வந்துச்சு, அதே பிரியாணிக்குன்னா இப்போ பாரு ஆனந்த கண்ணீராக வருதுல்ல அப்படின்னு சிரிச்சாங்க. அதனால அவங்க ரெண்டு பேரும் ரெ சிரிச்சுக்கிட்டே தன்னுடைய வேலைகளை செஞ்சு அந்த நாளை சந்தோஷமாக கொண்டாடினாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இது ஏதோ காமெடியான ஒரு கதையாக இருக்கலாம். ஆனாலும் ஒவ்வொருத்தங்க வாழ்க்கையிலையும் இந்த உப்புமா மாதிரி கசப்பான நமக்கு வாழ்க்கையே பிடிக்கலையேங்கிற மாதிரியான ஒரு வேதனையான ஒரு காரியம் இருக்கும். அப்போது ரெண்டு மடங்காக நம்ம கண்ணீர் வடிப்போம். அதே நேரத்தில் நமக்கு ரொம்ப பிடிச்ச உணவு மாதிரி கிடைச்சதுன்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த மாதிரி கர்த்தர் நம்மளுக்கு அமைச்சதுக்கு கர்த்தருக்கு நன்றி சொல்லணும்னு சொல்லி ஆனந்த கண்ணீர் வடிப்போம்ல. அதைத்தான் இந்த மாதிரி தாவீதுக்காரன் தாவீது நம்ம சங்கீதத்தில் எழுதியிருக்கிறாரு, புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினாங்கன்ட்டு. அதனால் எப்போவுமே புலம்பலோடு இருக்கிற வாழ்க்கை கண்டிப்பாக ஆனந்த களிப்பாக மாறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.